1933 சீனாவின் கிங்ஹாய் மாகாணம் அம்டோ பகுதியின் தக்சர் கிராமத்தில் 13ஆம் தலாய் லாமா இரவு உணவு சாப்பிடுகிறார். அந்த ஊரில் இருந்த ஒரு நபர் தலாய் லாமாவை இந்த ஊரிலேயே தங்கும்படி சொல்கிறார். தலாய் லாமா மீண்டும் இந்த ஊருக்கு வருகிறேன் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அந்த நபர் தலாய் லாமாவிற்கு உணவு சமைத்த அந்த அடுப்பிலிருந்து எரியும் நெருப்பு கங்குகளை எடுத்து அவர் வீட்டில் குழி தோண்டி புதைத்து வைத்தார். 13ஆம் தலாய் லாமா இறந்து 2 ஆண்டுகள் கழித்த உலகம் அறிந்த 14ஆம் தலாய் லாமா Tenzin Gyatso அதே வீட்டில் பிறந்தார்.
13ஆம் தலாய் லாமாவின் இறந்த உடலின் முகம் வடகிழக்கு நோக்கி திரும்பியிருக்கிறது. இது ஒரு அறிகுறி. இவர் மறுபிறவி எடுக்கும் திசையை குறிக்கும். மஞ்சள் பச்சை கூரையுடன் ஒரு வீடு. அவர்களின் புனித நதியில் அந்த வீட்டின் பிம்பம் தெரிகிறது. அந்த அறிகுறிகளை பின்பற்றி தேடல் குழு ஆம்டோ பகுதியை நோக்கி புறப்பட்டது. பல கிராமங்கள் கடந்த பின் அவர்கள் ஒரு சிறிய கிராமத்தில் நின்றனர். அந்த வீட்டில்தான் அடுப்புக்கரி புதைக்கப்பட்ட வீடாக இருந்தது.